நீ படும் கஷ்டங்களை எல்லாம் சந்தோஷங்களாக மாற்றவும், நீ சிந்தும் கண்ணீரை எல்லாம் புன்னகையாக மாற்றவும், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் இன்பங்களாக மாற்றவும் இந்த கந்தன் இன்று உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை புரிய வந்திருக்கின்றேன். இன்பமாக எப்பொழுதுதான் வாழ்வது என்று காத்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை அள்ளி கொடுக்க இன்று இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை மட்டும் உன் நாவினால் பதினோரு முறை நீ சொன்னால் போதும், உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து குவியும். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன்னுடைய வாழ்க்கை முன்னேறப் போவது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தொலைய போவது உறுதி. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரம் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்த ஆயத்தமாக போவது உறுதி. உன் நாவினால் நீ சொல்லும் பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து போகும். ஓம் முருகா ஓம் என்கின்ற இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இப்பொழுது பதினோரு முறை உடனே சொல்லிவிடு. உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் அறவே தீரக்கூடிய அளவிற்கு, சந்தோஷங்கள் உன் மனதில் பொங்கக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் நடக்கும். கந்தன் உன்னை காப்பாற்றுவான் என்று உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் இப்பொழுதே சொல்லிவிடு. ஓம் முருகா ஓம் என்று இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் உன் மதிக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லித்தரும். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களை நடக்கச் செய்யும். உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இப்பொழுது நீ சொல்வதை நான் எதிர்பார்க்கின்றேன். அன்பு மனதோடு, ஆழமான பக்தியோடு, மனதில் நம்பிக்கையோடு இப்பொழுது நீ சொல்லி இருக்கின்ற அதை என் செவிகள் மனமாற கேட்டிருக்கின்றது. இன்றைய தினத்தில் நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றேன். நடக்குமா என்று நீ காத்திருந்த அந்த ஒரு விஷயத்தில் இன்றைய தினம் நான் நடத்தப் போகின்ற அந்த அற்புதம் நான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன் என்று உணரச் செய்யும். முருகா, நீ என் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றாய் என்று உன் நாவானது இன்றைய தினத்திலேயே இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் எனக்கு நன்றியை சொல்லும். எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டாயோ அதை விட பல மடங்கு இன்பத்தையும் அதே வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. என் அன்பு குழந்தையே, சிலர் உன்னை பார்க்கின்ற விதம் உனக்கு பிடிப்பது இல்லை. அவர்கள் உன்னிடம் பேசுகின்ற சில முறை உனக்கு பிடிப்பது இல்லை. அவர்கள் ஏன் இப்படி என்னிடம் பேசுகின்றார்கள், பழகுகின்றார்கள் என்று நினைக்கின்றாய்.
அவர்களுடைய கருத்து உன்னுடைய கருத்திற்கு முழுவதுமாக வேறுபட்டாலும் அந்த அன்பின் புரிதல் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. அவர்கள் உன் மீது வைத்திருக்கும் அந்த அன்பு உண்மையானதாகவும் விளங்குகின்றது. கருத்தில் வேறுபட்டாலும் அன்பும் பாசமும் மாறாது. உண்மையாக அது இருக்கும் பட்சத்தில் மீண்டும் அது துளிர்விடும். எதை நினைத்து நீ ஆழமாக ஒரு விஷயத்தை மிகுந்த நம்பிக்கையோடு செய்கின்றாயோ அந்த நினைவுகள் நிஜமாக மாறிவிடும். நல்ல எண்ணங்களோடு செய்யக்கூடிய விஷயங்கள் வளர்ச்சியை பெறும். என்னுடைய நாமத்தை சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அது வெற்றியை பெறும். இனி எந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டுமானாலும் ஓம் முருகா ஓம் என்று என்னுடைய மந்திரத்தை சொல்லிவிட்டு செய்து பார். வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுதும் வெளி வேலைக்கு நீ செல்லும் பொழுதும் ஒரு விஷயத்திற்காக அந்த வேலை நடந்தாக வேண்டும் என்று எண்ணி புறப்படும் பொழுதும் என்னுடைய இந்த நாமம் உனக்கு அந்த வேலையில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். எந்த நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ முயற்சி செய்கின்றாயோ அந்த நல்ல விஷயம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்றால் என்னுடைய இந்த மந்திரத்தை நீ எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பாயேயானால் அது உனக்கு மாபெரும் சக்தியை கொடுக்கும், தடைகளை விலக்கிவிடும், ஆனந்தத்தை பெருக்கிவிடும். இஷ்டப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை செய்கின்றாய். அது கிடைக்கவில்லை என்றால் உன் மனம் கலங்கி விடுகின்றது. அப்படி எந்த ஒரு கலக்கத்தையும் அது பெறாமல் உறுதியான நம்பிக்கையோடு உன் செயல்கள் இருக்குமேயானால் அது வெற்றியை பெறும். என் அன்பு குழந்தையாகிய உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். செல்வ செழிப்போடு உன்னை வாழ வைப்பேன். எந்த அளவிற்கு கடன் தொல்லையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த கடன் தொல்லையிலிருந்து உன்னை விடுவித்து செழிப்போடு ஐஸ்வர்யத்தோடு உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய வீட்டிற்குள் நான் என்றோ நுழைந்திருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்க வேண்டும் என்று நான் நுழைந்திருக்கின்றேன். சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்று நான் உன்னுடைய இல்லத்தில்தான் இருந்து செயல்படுகின்றேன். என்னுடைய வாக்கை எப்பொழுதும் மீற மாட்டேன். நீ விரும்புகின்ற அனைத்துமே மிக விரைவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மிக பெரிய அளவில் நன்மை உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. வேறு வழியே இல்லை, இதை கைவிட்டு விட வேண்டும் என்று நீ நினைத்த விஷயம் இப்பொழுது ஒரு புது தீர்வை பெற்று உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க ஆரம்பிக்கும். நான் தரும் பல வரங்களை நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள்வாய். என்னிடம் எதை கேட்டு நீ வந்தாயோ அதை உன்னிடம் மனமாற நான் கொடுத்து மகிழ்வேன். உன் மனதிற்கு பாரத்தை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இனி முழு நிம்மதியை கொடுக்கும். வருத்தப்பட்ட நாட்களை எல்லாம் மறந்து விடு. உன் கண்களை எல்லாம் துடைத்துக்கொள். சந்தோஷமான செய்தியெல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு சொந்தமான பல நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேரும். மிகுந்த மகிழ்ச்சி அடைவாய். பிறருக்கு ஒரு துளி கூட கெட்டதை மனதளவில் நினைக்காத உன்னுடைய வாழ்விற்கு, உன்னுடைய மனதிற்கு நல்லதை நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நன்மைகள் வந்து சேரும். உன் கவலைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரும். நேரம் இப்பொழுது உனக்கு சாதகமாக இருப்பதால் நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். நிம்மதியில்லாத வாழ்க்கையை தானே அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்காதே. இன்பங்கள் உன்னை சூழ நான் இப்பொழுது உன்னை வாழ வைப்பேன். நன்றி மறந்தவர்களாக சிலர் உன் வாழ்க்கையில் செயல்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலையை நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய மனநிலையை நினைத்து வருத்தப்படாதே. பிறர் மறந்தாலும் நீ செய்த உதவிகளை நான் மறக்க மாட்டேன். பல நன்மைகளை உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் மீது அளவு கடந்த நம்பிக்கையை பக்தியை வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் பல இனி நடக்கும். எதற்கும் சோர்ந்து போகாத என் குழந்தையே, நீ எதிர்பார்க்காத பல ஆச்சரியங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கின்றது. முப்பொழுதும் உனக்கு துணையாக இருந்து எப்பொழுதும் உன்னை நலமாக வாழ வைப்பதை இந்த சண்முகன் நான் விரும்புகின்றேன். உன்னை நான் பார்த்து விட்டேன். உன் வாழ்க்கை இனி முழு நலனை பெறும். உன்னால் முடிந்தால் இன்று இரவும் என்னுடைய நினைவாக இரு. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு இரு. உன் வாழ்க்கையில் அற்புதம் நடந்தே தீரும். நல்லது நடக்கும்.